Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? டேய் ஆரோக்கியராஜ், விஷயம் தெரியுமா அப்படின்னு அப்பா கேட்டாரு. என்னங்கப்பா, விஷயத்த சொன்னா தானே தெரியும் அப்படின்னு ஆரோக்கியராஜ் சொன்னாரு. டேய், நீ மிலிட்ரியில இருந்து வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு பிரச்சனையும் ஒருத்தனும் பண்றதில்ல. அட, பக்கத்து ஊருக்காரன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது வம்பு இழுப்பான், அவன் இந்த பக்கமே காணோம்டா. ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேரு ஓயாம தொல்லை கொடுத்துட்டு இருந்தானுங்க. அவனுங்க கூட இப்போ ரொம்பவே அமைதியாயிட்டாங்க. எல்லாம் உன்னால தான்டா அப்படின்னு அப்பா பெருமையா சொல்லிக்கிட்டாரு. இன்றைய வேத வசனத்தை பார்ப்போமா? உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்க குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பான அரணா மாற்றுகிறார். God bless you all.